இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புக் ரிவ்யூ தான். ஊதிய உயர்வு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஊதிய உயர்வுக்காகவே வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க. நீ கத்துக்கணும்னு தானே ஆசைப்படுற, அப்போனா யாரும் பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது. ஒரு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இடத்துக்கு நீ போகணும்னா பணம் உனக்காக வேலை செய்யணும். அடுத்த மூணு வாரத்துக்கு உனக்கு சம்பளம் கிடையாது. எதுக்காக வேலை செய்யறோம், நம்ம வேலை செய்யறதுக்கான பலன் என்ன? பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்க தான் கற்றுத்தராங்களே தவிர அது எப்படி ஆளணும் கையாளணுங்கிறத சொல்லி தரது இல்லை.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புக் ரிவ்யூ தான். ரிச் டேட் புவர் டேட்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பணக்கார தந்தை ஏழை தந்தை, இதுதான் இந்த புத்தகத்துடைய தமிழ் மொழிபெயர்ப்பு. ஏன் எல்லாருமே இந்த பணக்கார தந்தை ஏழை தந்தைங்கிற அந்த புத்தகத்தை அவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்கன்னா, இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மில்லியனுக்கு மேலே இதை அச்சடித்து விற்றுருக்காங்க. அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு என்ன சிறப்பு பார்க்கலாமா? வாங்க போகலாம். பணக்கார தந்தை ஏழை தந்தை, இது ஒரு கதையோட ஆரம்பிக்கிறோம். இப்போ ஹவாயின்னு ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுக்குள்ள துரு துருன்னு சொல்லிட்டு சில பசங்களா இருக்காங்க. அந்த சூழ்நிலை எப்படின்னா, ஒரு பணக்காரர்கள் இருக்கக்கூடிய வர்க்கம் ஒன் சைடும், அப்புறம் ஏழைகள் இருக்கவங்களும் இருக்கக்கூடிய ஒரு கலப்படமான ஒரு தெருன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஒரு ஆரம்ப சு சுகாதார பள்ளின்னு வச்சுக்கலாம். அந்த ஆரம்ப ஆரம்ப சுகாதார பள்ளியில வந்து போய் சேரக்கூடிய பெரும்பாலானவர்கள் வந்து பெரிய பணக்காரர்களுடைய பிள்ளைகள் தான். அப்படி பணக்காரர்களுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துல இரண்டு ஏழை குழந்தைகள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிறதுனால அங்க போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை வருது. இப்ப எல்லாருமே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெலாம் ஆனா ஜாலியா போயிட்டு கடற்கரை சுத்தி பார்க்க போவாங்க. அவங்களாம் நினைப்பாங்க, சின்ன பசங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. பேர் வந்து மைக், ராபர்ட். இவங்க ரெண்டு பேரும் ஏழை பிள்ளைகள். இந்த ஏழை பிள்ளைகள் நினைக்கிறாங்க, ஓ மற்ற பிள்ளைங்களாம் ரொம்ப பணக்காரர்களா இருக்காங்க, அவங்கெல்லாம் வாரம் வாரம் போயிட்டு பீச்சை சுத்தி பார்ப்பாங்க, பீச் ஹவுஸ் இருக்குது, கார் இருக்குது, நமக்கெல்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது போயிட்டு ராபர்ட் மைக் வந்து சேர்ந்துக்கிறாங்க. நம்ம பேர் பார்ட்னர்ஸ், இனிமேல் நம்ம பணக்காரர்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு உண்மை கதை. பணக்காரர் ஆகணும்னு நினைச்சிட்டு போயிட்டு அவங்க ராபர்ட்டுடைய அப்பா கிட்ட கேட்கறாங்க. ராபர்ட்டுடைய அப்பா நல்லா படிச்சவர், நிறைய டிகிரி வாங்கினவர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு ஆசிரியரா அரசு பணியில இருக்கக்கூடிய ஒருத்தர், அரசு பள்ளியில. அதனால இவங்க போய் கேட்கறாங்க, அப்பா அப்பா நாங்க பணக்காரன் ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்ட உடனே இவருக்கு சிரிப்பு வருது. இந்த குட்டியோட பசங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வயசு பசங்க, இவங்க பணக்காரராக போவாங்களா, நமக்கே இது இன்னும் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ நல்லா படிக்கணும்டா, டேய் பரமா படி, நல்லா படிக்கணும், நல்லா படிச்சுட்டு படிச்சுட்டு நல்ல ஒரு வேலையை வாங்கினீங்கன்னா தான் நீங்க பெரிய பணக்காரராக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப உடனே இவன் மறுபடியும் கேள்வி கேட்கறான், நம்ம பசங்களாம் குசும்பு பசங்கெல்லாம் தெரியும் இல்லையா? உடனே அப்பா அப்ப நீ ஏன்ப்பா பணக்காரரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே நான் படிச்சு இப்பதான் ஒரு வேலையில அரசு வேலையில இருக்கேன், இன்னும் போக போக நான் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா பணக்காரர் ஆகுறது அவ்வளோ ஈஸியா, படிச்சா ஆயிடலாமா, இப்போ ஏன் எல்லாருமே பணக்காரங்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பணக்காரர்கள் உண்மையை சொல்ல இதுக்கு எனக்கு பதில் சரியா தெரியல. மைக் உன்னுடைய நண்பனுடைய அப்பா கிட்ட கேட்டுப்பாரு, அவர் வந்து நிறைய வேலைகள் செய்யறதா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் நீங்க போய் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடக்குது. இவர் என்ன சொல்லிடுறாரு தெரியுமா? பணத்தை வந்து நீ உற்பத்தி செய்யணும், அப்பதான் நீ வந்து நிறைய பணக்காரனாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இந்த ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓ பணத்தை நம்ம உற்பத்தி செஞ்சோம்னா நம்ம அதை வச்சு பெரிய பணக்காரராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு டாலருங்கிறது வந்து நூறு சென்ட், நூறு சென்ட்டுங்கிறது நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபா மாதிரி காயின்ஸ் தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த காலத்துல இருந்து இந்த செம்பு அப்புறம் ஈயத்துல தான் அந்த சென்டெல்லாம் செய்வாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த டூத் பேஸ்ட் போடக்கூடிய அந்த உரையானது அப்பெல்லாம் அந்த உலோகத்துல தான் இருக்கும். இவங்க எல்லா வீட்லயும் போயிட்டு கேட்டு அதை வீ வேஸ்ட் ஆனோடனே தூக்கி போட்டுருவாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ணி வீட்டுல குவிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து திட்டாங்க, எடுபட்ட பயல்களா, ஏன்டா இதெல்லாம் கொண்டு வந்து இந்த மாதிரி குவிக்கிறீங்க, இதனால வீடு குப்பை ஆகுதுல்ல, இதை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா அம்மா நாங்க பணக்காரராகிறதுக்கு இதை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு செட்டப் எல்லாம் பண்ணி களிமண்ல நம்ம எப்படி காய்ச்சி ஊத்தனா அது கிண்ணிலாம் வரும் உலோகங்கள், அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. வார்னிஷ் எல்லாம் வச்சு அழகா தயார் பண்ணிடுறாங்க. தயார் பண்ணதுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. வீட்டுல இருக்கவங்களாம் இந்த ரெண்டு குழந்தைங்களும் சேர்ந்து ஒரு கிண்ணியில அந்த பேஸ்ட் இதெல்லாம் போட்டுலாம் உருக்குறாங்க. உருக்கி அந்த உலோகத்தை ஊத்துறாங்க. ஊற்றி அச்சில் வாச்சி எடுத்துட்டு எடுத்துட்டாங்கன்னா சென்ட்டை உருவாக்கிட்டாங்க. அப்பா இங்க பாருங்க நாங்க பணத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ பணத்தை உருவாக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. பணத்தை உருவாக்குறதுனா இது பணத்தை உருவாக்குறது இல்லடா, பணங்கிறது நம்ம வேலை செஞ்சு சம்பளம் அந்த மாதிரி ஒவ்வொரு லாபத்துலயும் வரக்கூடியதுதான் பணம். பணத்தை உருவாக்குறதுனா இந்த மாதிரி நீங்க அச்சடிச்சீங்கன்னா அது பணம் ஏத்துக்கலாம், ஆனா அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களோட முதல் திட்டம் தோல்வி அடைஞ்சிருது. இது வந்து கதை இப்ப தொடருது. இப்ப மைக் கிட்ட போய் கேட்கறாங்க. அதாவது மைக்குடைய அப்பா கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த வழியை சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் சுவாரஸ்யமா போயிட்டு மைக் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி நாங்க பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், பணத்தை உருவாக்கணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க வாங்க சனிக்கிழமை நான் உங்களுக்கு வழி சொல்றேன்னு சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. அவருக்கு வந்து ஒரு பத்து கடைகளுக்கு மேல இருக்கு, இரண்டு உணவகங்களுக்கு மேல வச்சு நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப பிஸியா பரபரப்பாவே இருப்பாரு. அப்படி இருக்கிறதுனால ஒரு நாள் போறாங்க. ரொம்ப நேரம் காத்துட்டு இருந்து வேலை கேட்கறாங்க. வேலை கேட்டோடனே உங்களுக்கு பத்து சென்ட் ஒரு மணி நேரத்துக்கு பெரும்பாலும் சாதாரண இருபத்தஞ்சி சென்ட் தருவாங்க, பத்து சென்ட் தான் சின்ன பசங்க. அந்த மாதிரி பேசி நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை பள்ளிக்கூடத்தை முடிச்சுட்டு வந்து மூணு மணி நேரம் வேலை பார்க்கணும் என்னோட கடையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூசி தட்டுற வேலை, எடுத்து அடுக்கிற வேலைக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க. இப்போ மைக் அவங்க அப்பா பேச்சுக்கிட்டு அவனும் ராபர்ட் ரெண்டு பேரும் போயிட்டு அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மூன்று வாரங்கள் இதே மாதிரி போகுது. அந்த பத்து சென்ட்டை வாங்கிட்டு காமிக்ஸ் புக்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படியே படத்துல போயிட்டே இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னா, அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாப்புல ராபர்ட், இந்த மாதிரி எனக்கு பத்து சென்ட் கொடுக்குறாங்க, வேலை மூணு மணி நேரம் பண்றேன்னு சொன்னோடனே அவங்க அப்பா வந்து திட்டுறாரு, நீ படிக்கிற வேலையை போய் பார்க்க வேண்டியதானே, பத்து சென்ட்னா அது உனக்கு பதினஞ்சு சென்ட் மற்றவங்களோட கம்மியா இருக்குது, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், அது மாதிரி இது சட்டப்படி குற்றம், உன்கிட்ட சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிடுறாரு. உடனே இந்த பையன் வந்து ஓ அப்படியா, நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறான். போயிட்டு இன்னொரு தடவை பார்க்கறதுக்கு போறாங்க அவங்க மைக்குடைய அப்பாவை. பார்க்க போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா டக்குன்னு பார்க்க முடியல, ரொம்ப நேரம் ஆகுது, வெயிட் பண்றாங்க, எல்லாரும் வரிசையில வராங்க போறாங்க, கடைசியில பார்க்க முடியல. கடைசியா போயிட்டு மைக்கை வந்து அவங்களோட அப்பாவை கூப்பிட்டு போய் விடுறான். ராபர்ட் பார்க்கறான். இவர் வந்து அழுகுறான், எனக்கு நீங்க ஏமாத்திட்டீங்க, இந்த மாதிரி இருபத்தஞ்சு சென்ட் தரணும், நீங்க ஒரு என்கிட்ட இருந்து நிறைய ஏமாத்தி என்ன சுரண்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா சொன்னாரு, இது எப்படி சரியா இருக்கும், நீங்க எனக்கு கத்து தரதா தானே சொன்னீங்க பணம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு, இப்ப என்னன்னா இந்த மாதிரி கம்மியா தரீங்களே, நீங்க ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இல்ல நான் உனக்கு கத்து தந்துட்டு தான் இருந்தேன், உனக்கு இதை கத்துக்கிறது விருப்பமா இருந்தா இங்க வேலை செய், நீ இந்த வேலை செய்யறது என்ன கத்துக்கிட்ட, கம்மியான சம்பளம் கொடுத்தா வேலை செய்யக்கூடாது, இது தப்புங்கிறத கத்துக்கிட்டு இல்லையா, இதுக்காக தான் உன்னை இதை கத்துக்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது எப்படி நீங்க கத்துக்க முடியும், இங்க நான் விளையாண்டதுல இருந்து நீங்க கெட்டவருன்னு கத்துக்கிட்டேன், இதுதான் எனக்கான பாடமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இவர் சிரிச்சுட்டு, இது கெட்டவங்களாம் இல்லப்பா, நீ கம்மியான சம்பளத்துக்கு வேலை செய்யறேன்னா கண்டிப்பா ஒரு நாள் இந்த வேலையை விட்டு நின்றுவ, இப்ப என்ன ஆகும், உன்னால அதை மேற்கொண்டு தொடர முடியாது. சிலர் வந்து இந்த மாதிரிதான் எல்லாருமே வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போகும்போது சம்பளம் தனக்கு ஒத்து வந்துச்சுன்னா மேற்கொண்டு வேலை செய்யறாங்க, இல்லாட்டி ஊதிய உயர்வு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த ஊதிய உயர்வுக்காகவே வாழ்க்கைய தொலைச்சிடுறாங்க. ஆனா நீ அந்த மாதிரி இல்லை, உனக்கு எதிர்த்து கேட்கணும்னு தோணுது, உனக்கு ஆர்வம் இருக்குது, உனக்கு கத்துத்தர நான் தயார், நீ கத்துக்க தயாரா அப்படிங்கிறாங்க. உடனே இந்த பையன் சரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வேலை பார்க்கறான். ஒரு நாள் போய் கேட்கும்போது, நீ கத்துக்கணும்னு தானே ஆசைப்படுற, அப்பனா யாரும் பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது, பணத்துக்காக வேலை செய்யறதுனால தான் உங்க அப்பா முதல் கண்டு எல்லாருமே இன்னும் வேலையாட்களாவே இருக்காங்க. முதலாளியா ஒரு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இடத்துக்கு நீ போகணும்னா பணம் உனக்காக வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி பணம் எப்படி எனக்காக வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க.
ஒரு விதையை போட்டால் நம்ம தூங்கினாலும் அந்த விதை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் முதலீடுகள்லையும் நிறைய பணம் சார்ந்த கட்டமைப்புகள் ஏற்படுத்துறது மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்துட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதுக்கு முதல்ல உங்களுக்கான அந்த திறமையையும் அதுக்கான வாய்ப்புகளையும் நீங்கள் வளர்த்துக்கணும். அதுக்கான பாடத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அடுத்த மூணு வாரத்துக்கு உனக்கு சம்பளம் கிடையாது, சம்பளம்லாம் போய் வேலை செய்யுன்னு சொன்னோடனே போ போங்காட்டம் ஆடுறீங்க, இது வரைக்குமே பத்து சென்ட் கொடுத்தீங்க, நான் காமிக்ஸ் புக் வாங்கி பார்த்துட்டு இருந்தேன், இப்போ அது கூட இல்லைங்கிறீங்களா, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இவன் சரி பண்ணி தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லாமல் ராபர்ட் போயிட்டு மைக்கோட சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. மூன்று வாரங்கள். ஒரு நாள் திடீர்னு சொல்லிட்டு அவர் மைக்கோடைய அப்பா வந்து அவங்களை கூப்பிட்டு போய் ஒரு பார்க்கில் உட்கார வச்சு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாரு. இப்போ என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டோடனே, நாங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சோம், எதையும் எதிர்பார்க்காம வேலை செஞ்சுட்டே இருக்கோம். இப்படி வேலை செய்யும்போது நாங்களால் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்த நல்லா கவனித்து கேள்வி கேட்கும்போது சொல்கிறாங்க, எல்லாருமே வேலை செய்கிறாங்க, மாத சம்பளம் காசோலை பார்த்தோன்னே அவங்க மகிழ்ச்சி ஆகிறாங்க. அதே முப்பது நாள் முடியும் போது திருப்பியும் அவங்களுடைய மகிழ்ச்சி காணாமல் போயிடுது. இப்படி ஒரு ஓடிக்கிட்டே இருக்காங்க, யாருக்குமே ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற எண்ணம் இல்லை, இயந்திரங்கள் மாதிரி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராபர்ட் சொல்றான். இதை பார்த்த உடனே இந்த இயந்திரத்தனத்துல சிக்கிக்கிறதுனாலதான் எல்லாரும் ஏழையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மைக்குடைய அப்பா வந்து தெளிவா வளர்க்குறாரு. நீங்க எதுக்காக வேலை செய்யறோம், நம்ம வேலை செய்யறதுக்கான பலன் என்னன்னு சொல்லிட்டு எதையுமே எதிர்பார்க்காம ஒரு பயத்தினால நம்மளுடைய வேலை எங்க பறி போயிடுமோன்னு சொல்லிட்டு குறைந்த சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல, நாளைய தேவைகளை நம்ம நிறைவேற்றணுங்கிறதுக்காக சம்பளத்துக்காக இது பண்றீங்க, அதனாலதான் இன்னும் ஏழையா இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க எனக்கு பத்து சென்ட் தானே கொடுத்தீங்க, நீங்க பேராசை பிடிச்சவர் இல்லையா அப்படிங்கிறாங்க. நாங்க பேராசை பிடிச்சவர் இல்லை, உன்னுடைய தேவை சம்பளம் அதிகமாக கிடைக்கிறனால நிறைவேற போறது கிடையாது. ஏன்னா நீ மேலும் கடன் வாங்கி உன்னுடைய தேவைக்கு அதிகமாக செலவு செய்வே தவிர பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்க தான் கற்றுத் தராங்களே தவிர அது எப்படி ஆளணும் கையாளணுங்கிறத சொல்லித்தரது இல்லை. அதை நீங்க அனுபவபூர்வமாக தான் கத்துக்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்னுடைய தேவை இதோட தான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ரிஸ்கான வேலைகளை தன்னுடைய முதலீடை போடாம நம்ம பாதுகாப்பான நிலைக்குள்ள இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு முதலீடை போட்டு ஒரு முதலாளி வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு கீழே வேலை செய்யும்போது பாதுகாப்பான வேலை தான், ஆனா முன்னேற முடியாது. ஒவ்வொரு முதலாளியும் முதலாளியா இருக்கிறதுக்கு துணிஞ்சு தன்னுடைய பணத்தை ரிஸ்கில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதனால மட்டும்தான் இந்த மாதிரியான பணக்காரர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வாரம் எதுவுமே இல்லாம வேலை செய்யறாங்க. இப்ப அவங்க ஒரு விஷயத்த பாக்குறாங்க, எல்லா இடத்துலயும் காமிக்ஸ் புக்ஸ் விற்கிறாங்க இல்லையா, இவங்க கடைக்கும் புக்ஸ் வருது, அதை முடிஞ்சதை எடுத்து எடைக்கு போறதுக்கு போட்டுடுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, பணத்தை உருப்பா உருவாக்கணுங்கிறதுக்காக ஒரு யோசிக்கிறாங்க. நீங்க உங்க மூளையை பயன்படுத்துங்க, கண்டிப்பா மேல வந்துடலாம், பயப்படாதீங்க, பயப்படாம எந்த பலனும் எதிர்பார்க்காம, சில நேரங்கள் லாபம் இருக்கும் லாபம் இல்லாம இருக்கும், நீங்க உழைக்கிறதுக்கு முதல்ல தயாராகணும். அப்பதான் உங்களால ஒரு பணம் செய்யக்கூடிய பணத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிலைமைக்கு உருவாக முடியும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த காமிக்ஸ் புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மைக்குடைய வீட்டுக்குடைய பின்புறத்துல ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கு, அங்க வந்து ஒரு லைப்ரரி மாதிரி கிரியேட் பண்றாங்க. ஏன்னா அங்க அதை வந்து விற்கக்கூடாது வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் விற்கிறவர் சொல்லிட்டாரு. இவங்க ஒரு லைப்ரரி மாதிரி பண்ணி அதுக்கு சந்தா முறையில வசிச்சு நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களா வந்து படிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றாங்க. இப்ப அதுக்கு வந்து இந்த மைக்குடைய தங்கச்சியை வேலையாளா போடுறாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் பத்து பத்து சென்ட் கொடுத்துட்டு அஞ்சு அஞ்சு மணி நேரம் வந்து படிச்சுட்டு போறாங்க. ஒரு புத்தகம் காமிக்ஸ் புக் வாங்குறதுக்கு பத்து சென்ட். ஆனா அந்த நேரத்துல இவங்களால அஞ்சு இதை படிக்க முடியுது. அதனால எல்லா குழந்தைங்களும் அங்க வரணும்னு இவங்க டாலர் கணக்குல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு சின்ன கதை தான். மேலும் இந்த கதையை வந்து அடுத்தடுத்த பாகங்களை பார்ப்போம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம்னா, பணத்துக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது. பணம் நமக்காக வேலை செய்யணும்னா அதுக்கு மூளையை பயன்படுத்தணும். இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அதுக்கு தீர்வு என்னங்கிறத ஆராய்ஞ்சி பொறுமையா யோசிக்கிறது மூலமா ஒரு அடிமாட்டு ஆஹ் விலைக்கு நம்ம வேலை செய்யாம அதுல இருந்து கொஞ்சம் மேம்பட்டு பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கக்கூடிய விஷயங்களை உருவாக்க முடியுங்கிறத இதனுடைய முதல் பாகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். மேலும் இதை விரிவா பார்க்கறதுக்கு இணைஞ்சிருங்க. நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.